ஓ முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. திருச்சி மாவட்டம் thuraiyur இல் அமைந்துள்ள ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கத்தில் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமையன்று பங்குனி உத்திர பௌர்ணமி விழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. காலை எட்டு மணியளவில் ongarakudil அன்பர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஜோதி மண்டபத்தில் ஜோதி வழிபாடும் அதனைத் தொடர்ந்து agathiar கோவில் முன்பாக பூஜை சிறப்பான முறையில் நடைபெற்றது. பூஜையில் திரு அருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் அருளிய அகவல் பாராயணமும்
மகான் ராமலிங்க சுவாமிகள் அருளிய அருட்பெருஞ்சோதி அகவல். புனல் மேல் புவியும் புவி மேல் புடைப்பும் அனல் மேல் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
பகுதிவான் வெடியில் படர்ந்த மாபூத அகல்வெளி வகுத்த அருட்பெரும் ஜோதி.
மகான் திருமூலர் அருளிய திருமந்திர பாடலையும்
விண்ணின்று இணைந்து வினைக்கீடாய் மெய்கொண்டு தன்னின்ற தாளை தலைக்காவல் முன்வைத்து உன்னின்று உருக்கி ஓர் ஒப்பில்லா ஆனந்த கண்ணின்று காட்டி களிம்பு அறுத்தானே.
அதனைத் தொடர்ந்து மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் திருநாமத்தையும் ஓம் சரவண ஜோதியே நமோ நம என்ற மகா மந்திரத்தையும் சொல்லி பூஜையை சிறப்பான முறையில் செய்துள்ளார்கள்.
சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
பூஜையில் வேண்டுகோளாக
வேண்டுகோள். முருகா, சர்க்குருநாதா, சாந்த சுரூபா, தந்தையே, எனது தாயே, தயவுடைய தெய்வமே, தேவாதி தேவா, தயாபரணே, தாங்கள் விரைவில் வெளிப்பட்டு மனிதர்கள் ஆட்சியை தகர்த்து ஞான சித்தர் ஆட்சி அமைத்து உலகப் பெருமாற்றம் நிகழ்த்தி
முருகா, சத்குருநாதா, சாந்த சுரூபா, எனது தந்தையே, எனது தாயே, தயவுடைய தெய்வமே, தேவாதி தேவா, தயாபரனே, தாங்கள் விரைவில் வெளிப்பட்டு மனிதர்கள் ஆட்சியை தகர்த்து ஞான சித்தர் ஆட்சி அமைத்து உலக பெருமாற்றம் நிகழ்த்தி உலக மக்களையும் ongarakudil அன்பர்களையும் தொண்டர்களையும் காத்து அருள் செய்ய வேண்டும் தாயே.
உலக மக்களையும் ongarakudil அன்பர்களையும் தொண்டர்களையும் காத்து அருள் செய்ய வேண்டும் தாயே. எங்களது ongarakudil ஆசான்
எங்களது ongarakudil ஆசான் வெகு விரைவில் வெளிப்பட்டு எழுந்து நடந்து ஞான சித்தர் ஆட்சி அமைத்து
வெகு விரைவில் வெளிப்பட்டு எழுந்து நடந்து ஞான சித்தர் ஆட்சி அமைத்து உலகப் பெருமாற்றம் நிகழ்த்திட
உலக பெருமாற்றம் நிகழ்த்திட பல்லாண்டு காலம் நீடிய ஆயுளுடன் உலக மக்களுக்கு சேவை செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே, அருள் செய்யுங்கள் தாயே.
பல்லாண்டு காலம் நீடிய ஆயுளுடன் உலக மக்களுக்கு சேவை செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே, அருள் செய்யுங்கள் தாயே. எங்களது ongarakudil ஆசான்
எங்களது ongarakudil ஆசான் நிகழ்த்தும் உலக பெரும் மாற்றத்தில் தொண்டர்களாகிய நாங்களும் பங்கு பெற்று தொண்டு செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே.
நிகழ்த்தும் உலகப் பெரும் மாற்றத்தில் தொண்டர்களாகிய நாங்களும் பங்கு பெற்று தொண்டு செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே. முருகா சரணம்.
முருகா சரணம்.
அகத்தீசா சரணம்.
அகத்தீசா சரணம்.
ஆறுமுகப் பெருமானே சரணம் சரணம் சரணம்.
ஆறுமுக பெருமானே சரணம் சரணம் சரணம்.
பூஜை நிறைவு பாடலோடு இனிதே நிறைவுற்றது.
வாழ்கவே வாழ்க என்னந்தி திருவடி.
வாழ்கவே வாழ்க என்னந்தி திருவடி.
வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம்.
வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் மதம்.
வாழ்கவே வாழ்க மெஞ்ஞானத்தவன்தாள்.
வாழ்கவே வாழ்க மெய்ஞான தமன்தாள்.
வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே.
வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே.
பூஜையில் கலந்து கொண்ட மக்கள் அனைவருக்கும் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதம் மிக சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய பங்குனி உத்திர பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தேவர்கள் எல்லாம் போற்றும் ஞான குருவே தேசிகா, thuraiyur ஞானியே தவராஜ யோகியே. தேவர்கள் எல்லாம் போற்றும் ஞான குருவே தேசிகா, thuraiyur ஞானியே தவராஜ யோகியே.